ஊர் வம்பும் கைபேசியும் என்னும் எனது கவிதைக்குள் ஊர்லா போவோம் வாருங்கள். குளாயடியில கிடுகு குறுக்கு வேலிச் சுவரில, நல்லதண்ணிக் கிணத்தில நாலுபேர் கூடுமிடத்தில, பக்கத்து வீட்டு பழசுகள் ரெண்டு பவ்வியமா வந்தாலே குலநடுங்கி போகுமாம் குடும்பங்கள் எல்லாம். மூல வீட்டுப் பெட்ட முழங்காலுக்கு மேல போடுது சட்ட, ஓல வீட்டு பொடியன் ஒருத்தியோட ஓடிட்டான், வேலைக்கு அவன் போக வீட்டில வேறொருவன் நிற்கிறான், கால கொடுமையென கதிராசி முடிக்க முன்ன, குப்பத்தொட்டியில ஒரு குறமாத சிசு, அது பக்கத்து வீட்டு பணக்கார சமாச்சாரம் எண்டு தொடங்கி எல்லா வரலாறும் சொண்ட நெளிச்சு சொல்லி முடிக்குமாம் மற்றது. கடுகளவு உண்மையை கடலளவு பெருசாக்கி வதந்தியை பரப்பிவிட்டு வாயமூடு நமக்கேன் ஊர் வம்பு என்று சொல்ல வந்த சனமெல்லாம் வாயும் காதும் வச்சு சொந்தங்களுக்குள்ளே சொறிநாயாய் கடிபட்டு வெட்டு குத்துல போய் ஊரே வெடிச்சு பிளந்து உண்மை போய் தெரியாமல் ஓராயிரம் பிரச்சனைகள். கல்யாண குழப்பமும் அநியாய சாக்களும் வதந்தி கதையால வாழ்விழந்து போனதாம் அந்த காலம். வதந்தி கதையால வாழ்விழந்து போனதாம் அந்த காலம். இன்றும் என்னொரு வடிவில எல்லோர் கையோடும் வீட்டுக்குள்ள திரியுதாம் எச்சரிக்கை. கையில இருக்கிற கைபேசியே பலருக்கு பொய் வதந்தி கொட்டி புது புது சண்டைக்கு இழுக்குமாம். நம்பாதே. கணவனுக்கு போன் வந்தால் மனைவிக்கு தூக்கமில்லை, மனைவிக்கு மெசேஜ் வந்தால் கணவனுக்கோ வாழ்க்கை இல்லை. உள்ளத்து தூய்மையில்லா உணர்வு எமக்கிருந்தால் கள்ளச் சந்தேகம் உன் கனவிலும் பின்தொடரும். உள்ளத்து தூய்மையில்லா உணர்வு எமக்கிருந்தால் கள்ளச் சந்தேகம் கனவிலும் பின்தொடரும். இதுக்கு குரோதம் தவிர்த்து குடும்பங்களுக்குள்ளே திறந்த மனதுடன் திறப்பின்றி போனை, குரோதம் தவிர்த்து குடும்பத்துக்குள்ளே திறந்த மனதுடன் திறப்பின்றி போனை அனைவரும் பார்க்க அனுமதித்தாலே வதந்திகள் பயப்படும் வாழ்வே ஒளிபெறும். வதந்திகள் பயப்படும் வாழ்வே ஒளிபெறும். கைபேசி தரும் நல்லதை ஏற்போம், கெட்டதை தவிர்ப்போம். கைபேசி தரும் நல்லதை ஏற்போம், கெட்டதை தவிர்ப்போம். நானிலம் போற்ற அனைவரும் வாழ்வோம். நானிலம் போற்ற அனைவரும் வாழ்வோம். வணக்கம். அன்புடன் பசுவூர்க்கோபி ஐயாக்குட்டி கோவிந்தநாதன்.